பத்தைய ஊருக்குள்ள காலங்காத்தால நாலு மணிக்கு காட்டுல இறங்கி எலிய போட்டு கைத்த கட்டி பனை மரத்துல ஏறி பாளைய வெட்டி பானைய எலிய போட்டு கைத்த கட்டி பனை மரத்தில் ஏறி பழைய வெட்டி பானைய மாட்டி கல்லை இறக்கி நெக துடிச்சு அடிச்சு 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 முடிச்ச அடிச்சு முடிச்ச கல்லு அரசு கடையை நீ தள்ளி நில்லு. நான் அடிச்சு முடிச்ச கல்லு சரக்கு கடையை நீ தள்ளி நில்லு. பனந்தோப்பு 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 பனந்தோப்பு. டேய் மாப்பிள்ள, சந்து கேப்பில உன்னை விட்டு கல்லடிக்க போகல. பணத்தை குஞ்சி கருவாடுல கல்லுப்பு போடல. உன்னை பத்தி நானு பின்னாடி பேசல.
ஐயோ.
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பல்லாயிரம் வருஷமா ஃபாலோ பண்ணி வர்ற கல்லோட கல்ச்சரை ஹாஸ்பிட்டல் போக நேரம் இருக்குங்க. பணந்தோப்புக்குள்ள போக பழகுங்க.
தயவு செஞ்சு பழகுங்க.
நான் பனந்தோப்பு பத்தையா ஊருக்குள்ள சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு காட்டுல இறங்கி எலிய போட்டு கைத்த கட்டி பனை மரத்தில் ஏறி பழைய வெட்டி பனைய மாட்டி கல்லை இறக்கி நெக தொடிச்சு அடிச்சு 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 முடிச்ச அடிச்சு முடிச்ச கல்லு பக்கல கோழி நீ தள்ளி நில்லு. நன்றி. அடுத்த நான் பன்னெண்டு நான் ஒத்த பனை மரத்து மேல உச்சி கிளை ஏறி நின்ன என்ன உர ஒதுக்கி வச்சு புட்டா. கொஞ்சம் இடம் கூட இல்லாம பத்து காசு கூலி கொடுத்து என்ன படையத்தை கட்ட சொன்னா. இப்போ மிச்சம் எங்க கேட்டதுக்கு என்ன மிதி மிதின்னு மிதிச்சு புட்டா. உள்ள கட்டி பொழைக்கணும்னு நான் புஞ்ச நல்ல உடகு வச்சேன். பட்டதாரியாகணும்னு நான் படாத படுபட்டேன். எவ விட்டடிச்ச வாசகமும் வீடு வந்து சேர்ந்துச்சுப்பா. கட்டுன வெட்டிக்குள்ள இப்பதான் கட்டெரும்பு புதுச்சுப்பா. கட்டுன வெட்டிக்குள்ள தான் இப்போ கட்டெரும்பு புதுச்சுப்பா. என் வீடெல்லாம் ஒழுகுது விளைஞ்ச காடெல்லாம் ஒழுகுது. என் வீடெல்லாம் ஒழுகுது விளைஞ்ச காடெல்லாம் ஒழுகுது. மனவரி மனிதர்களின் ஆட்டம் பின்ன வரைக்குமே அதுக்கு பாட்டம். சேனாபதி ஒரு செந்தமிழ் பேச்சு களவழியானது என் மூச்சு கடலோரம் ஒதுங்கிடும் சங்கல நான் இப்ப ஜனம் வந்து கூடிடும் அங்கடிதான். மாணவரி மக்களே உங்களால தானே சிக்கலே. மாணவரி மக்களே உங்களால தானே சிக்கலே. மாணவரி மக்களே உங்களால தானே சிக்கலே. மாணவரி மக்களே உங்களால தானே சிக்கலே.